அந்த பக்கம் விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு, இந்த பக்கம் நம்ம ஒன்று ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். இதுல என்ன தாக்கு பிடிக்கிற? நீங்க ஆஸ்பத்திரிகள்லேயே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஆஸ்பத்திரி எதுனா மனநல மருத்துவமனை. நீங்க வேற எந்த இடத்துல உங்க வீட்டில் இருக்க ஆளுல போய் சேர்த்தீங்கன்னா, ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு கை கால் முடக்கம் பிரச்சனை ஹாஸ்பிட்டல் வந்து சேர்க்குறீங்க, ஒரு மூணு நாள்ல வந்து மருத்துவர் என்ன கேட்பீங்கன்னா, ஐயா எப்போ கூட்டு போகலாம் எங்க அப்பாவை, கண்ணுல பிரச்சனை ஹாஸ்பிட்டல் உடனே சேர்க்குறீங்க, ஒரு நாலு நாள் என்ன கேட்பீங்கன்னா, அம்மாவை எப்போ கூட்டு போகலாம் வீட்டுக்கு, வயிற்று வலி பிரச்சனை கொண்டு போய் தங்கச்சியை சேர்த்துருக்கு, ஒரு அஞ்சு நாள்ல கேட்பீங்க டாக்டர் வீட்டுக்கு எப்போ போகலாம். எந்த ஆஸ்பத்திரிக்கு போனாலும் வீட்டுக்கு எப்போ போகலாம் தான் கேட்போம் இல்லையா? அதுதான் எல்லாரும் கேட்கறது. கீக்க நோய் குணமாய் போயிடணும். ஒரே ஒரு ஆஸ்பத்திரியில் மட்டும் கேட்க மாட்டோம். மனநல மருத்துவமனையில் நம்ம வீட்டில் இருக்கிற மனசு சரியில்லைன்னா கொண்டு போய் விட்டுட்டு நல்லா வச்சுக்கோங்க, பார்த்து சௌரியம் பண்ணி மெதுவாக அனுப்புங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, மூணு நாள் அனுப்பிச்சிடாதீங்க. ஏன்னா அவன் வீட்டுக்கு வந்தால் தொந்தரவு, எப்போ என்ன செய்வான்னு தெரியாது, யாரை கடிப்பான்னு தெரியாது. அதனால வந்து ஒன்றும் அவசரம் இல்லை, ஒரு மாசம் ஆனாலும் வச்சு குணப்படுத்தி அனுப்புங்க. அப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை சீமான் வச்சிருந்தாரு. அதே கூட்டத்தை இப்ப விஜய் வந்து கூப்பிடறான்னு ரெண்டு பேருக்கான பிரச்சனை, என் பைத்தியத்தை அவன் கூட்டு போயிடுவானா, அவன் பைத்தியத்தை நான் கூட்டு போயிடுவானா, பதட்டத்துல பெரியார் எப்படி பெரியார், பெரியார் எப்படி பெரியார், பெரியார் ஒருவர் தான் பெரியார்னு யார் சொன்னதுன்னா, யாரை தலைவர் என்று சீமான் சொல்லிக் கொண்டிருக்கிறாரோ அந்த பிரபாகரனோடு தினசரி பழகிய பிரபாகரன் கவிஞன் என்று போற்றி கொண்டாடிய காசி ஆனந்தன் சொன்ன வார்த்தை தான் பெரியார் ஒருவர் தான் பெரியார். ஏன்னா சீமான் வந்து யூடியூப் பார்த்து பார்த்து பேசுறவர். பாத்தீங்கன்னா போன தடவை பெரியார் யார் பெரியார்னு ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு அதுல திருமாவளவன் வந்து அண்ணன் திருமாவளவன் தோழரை திட்டிவிட்டார். திட்டின உடனே யூடியூப்ல தோழர் திருமாவளவன் அவர் அரசியல் வகுப்பு எடுக்கும் போது கையை கட்டி கீழே உட்காந்து ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்த சீமானோட வீடியோ எடுத்து போட்டுட்டாங்க தம்பியை பூரா, யார் விடுதலை சிறுத்தைகளை தம்பியை பூரா. அதை பார்த்துவிட்டு நேற்று சீமான் இங்க வந்து ஆமாமா எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தவர் தான் திருமாவளவன் தான், திருமாவளவன் தான் எனக்கு பெரியார், தன் வீட்டு கார் ஓட்டுநர் மட்டும்தான் அவர் பெரியார்னு சொல்லல, கடைசியில் சொல்லி முடிச்சிருவாரு. அவருக்கு என்ன புரியலன்னா, நீ யாரையெல்லாம் பெரியார்னு சொல்றியோ அவர்களெல்லாம் பெரியார்னு சொன்னது பெரியாரை தான். மேடை மேலே ஏறி நண்பா நண்பின்னு கூப்பிடுறது இல்ல, ஒரு வாரம் பிராக்டிஸ் பண்றது இல்ல, நீ சும்மா மேடைக்கு கூப்பிட்டா பேசுவாங்க. நீங்க பாருங்க, நீங்க இந்த கட்சி ஒரு புது கட்சி, தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்கிட்டு அந்த கட்சிக்குள்ள ஒவ்வொரு ஆளா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கால்களை தேடி கொண்டிருந்தவர்கள், அவர்கள் தலைவர்களை தேடி கொண்டிருந்தவங்க இல்ல, கால்களை தேடிக்கிறது எல்லாரும் போய் சேர்றான். போய் சேர்ந்து பத்து நாளா எல்லாரும் ஜனநாயகனுடைய ரிலீஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் ஜனநாயகன் ரிலீஸ. இன்னைக்கு அந்த சீட் நிர்மல் குமார் ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்றாரு படத்தை சென்சார் போர்டு பார்த்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கல, தளபதியை முடக்குவதற்கான எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது, சென்சார் போர்டு கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட், நீ அவசரத்துல திட்டம் சொல்லிவிட்டு பார்ட்னரை திட்டிக்கிட்டு இருக்கீங்க, பங்குதாரரை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் அவர் சொல்லணும் என்ன இல்லையா, இவர் எங்க இருந்து கிளம்பி வந்தவங்க, தபால் கார்டு விலையை குறைப்பேன்னு சொன்ன எம்ஜிஆர் கிளம்பி வந்தவங்க. ஜனநாயகன் படத்தை பத்தி உங்க கொள்கை தலைவர் யாருன்னா பெரியார். பெரியார் ஒருத்தர் வேண்டான்னு சொல்லுவார் ஒருத்தர், பெரியார் ஒருத்தர் சிறியார் ஒருத்தர் பேசுவார். அதை பத்தி ஒருத்தரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சியில யாருக்குமே பெரியார் யாருன்னே தெரியாது. எவனால ஒருத்தனுடைய கோட்டை தகர்க்கப்பட்டதோ அவன் வெஞ்சினம் கொண்டு காத்துக்கிட்டு இருப்பான், எப்படியாவது ஏதாவது செஞ்சிட முடியாதான்னு. ஆனா அவன் தொடர்ச்சியா தோல்வி அடைஞ்சிருக்கான். காரணம், அவன் எடுக்கிற கத்தி பூரா அட்டக்கத்தி. இன்னைக்கு எடுத்திருக்க அட்டக்கத்தி சீமான். பெரியாரை தொட்டு எங்க வந்து நிப்பாரு அப்படின்னா கடைசியில வந்து கலைஞர் கருணாநிதி வந்து நிப்பாரு, ஸ்டாலின் வந்து நிப்பாரு. நீ பேச வந்து பெரியார தானே, நீ பெரியாரை மட்டும் பேசுவா. பழனி பாபா என்ன சொன்னார்? பெரியாரை எவெல்லாம் திட்டானோ அவனை நம்பாதேன்னு சொன்னார். அவர் என்னை போல் படித்திருந்தால், அதுக்கப்புறம் படிச்சிருந்தா அவர் என்னை மாதிரி திட்டிருப்பாரு. பழனி பாபா எப்ப செத்து போனாரு? எப்ப கொலை செய்யப்பட்டாரு? தொண்ணூத்தி ஏழுல. பெரியார் எப்ப செத்து போனாரு? எழுபத்தி ரெண்டுல. எழுபத்தி ரெண்டுல தொண்ணூத்தி ஏழு இருபத்தி வருஷம் இருக்கு. இருபத்தி வருஷம் படிச்சிருப்பார்ல எல்லாத்தையும். பழனி பாபா இறந்ததுக்கு அதுக்கப்புறம் ஏதாவது பெரியார் புதுசா ஏதாவது எழுதினாரா? தொண்ணூத்தி ஏழுல பழனி பாபா கொலை செய்யப்பட்டாரு. தொண்ணூத்தி ஏழுக்கு அப்புறம் பெரியார் ஏதாவது புதுசா சொன்னாரா? அது எதையாவது புதுசா படிச்சுட்டாரா சீமான்? அதுக்கப்புறம் படிச்சிருந்தா தான் நீங்க சொல்லணும், நான் பழனி பாபா படிக்காதே நான் படித்தேன், யாரு படிக்காத நீங்க படிச்சீங்கன்னா எங்க தான் இருக்கு அந்த லைப்ரரின்னு தெரியல. ஒரு சர்க்கஸ்ல சிங்கத்தை முக்காலில உட்கார வச்சு சவுக்கால சுடு சொடுக்கிட்டு இருந்தான் ரிங் மாஸ்டர். பார்த்த எல்லா கூட்டத்துக்கும் இவ்வளவு பெரிய சிங்கம், காட்டுக்கு ராஜா, அதை ஒரு முக்காலியில உட்கார வச்சிடறாங்க ஒரு சாட்டையை வச்சுக்கிட்டு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு கரண்ட் போக போகுது. கரண்ட் போணுச்சுன்னா சிங்கம் என்ன செய்யும்? மாஸ்டர் அடிச்சிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட்டம் காத்திருக்கு. கூட்டம் காத்திருந்தது ஒரு நாள் சர்க்கஸில் கரண்ட் கட் ஆயிருச்சு. கரண்ட் கட்டானா கூட்டமே ஓன்னு ஒரு சத்தம். ஏன்னா இப்போ கரண்ட் வந்துச்சுன்னா அவர் அடிபட்டுவார் சிங்கத்தில். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள கரண்ட் வந்துருச்சு, ஜெனரேட்டர் போட்டு பார்த்தா மாஸ்டர் ஐத்தாப்புல நிற்கிறாரு, சிங்கம் முக்காலிலே உட்காந்துருக்கு. மறுபடியும் ஓன்னு ஒரு பெரிய ஆச்சரியம் கூட்டத்துக்கு. கூட்டம் முடிஞ்சோன்னு கிரீன் ரூமுக்கு போய் அந்த மாஸ்டரை பார்த்து, மாஸ்டர் எப்படி மாஸ்டர் வெளிச்சம் இருக்கும் போது பரவாயில்ல, கரண்ட்டு கட்டானப்ப எப்படி சிங்கம் உங்களை அடிக்காம இருந்துச்சு அப்படின்னோன்னா இந்த பயம் எனக்கும் வந்துச்சு, உடனே எனக்கு வந்துச்சு. ஆனா அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, சிங்கத்துக்கும் இருட்டுல கண்ணு தெரியாது இல்லையா? அப்படி நினைச்சா நீங்க சொல்றீங்க சிங்கத்துக்கு கண்ணு தெரியும் இருட்டுல, எனக்கு தான் தெரியாது, எனக்கு தெரியாது, ஆனா சிங்கத்துக்கு கண்ணு தெரியும், இப்ப என்னை அடிச்சிடக்கூடும் அப்படி நினைச்சா நீங்க பயந்தீங்க, ஐயோ புடி சிங்கம் அடிச்சிருமேன்னு. ஆனா எனக்கு ஒண்ணு புரிஞ்சிச்சு, எனக்கு கண்ணு தெரியாதுன்னு சிங்கத்துக்கு தெரியாதுல்ல. எனக்கு கண்ணு தெரியாது எப்ப சிங்கத்துக்கு தெரியும்? நான் சாட்டையை சொடுக்கிறத நிப்பாட்டினா தெரிஞ்சுக்கும் அது. நான் என்ன பண்ணேன், இருட்டுல சாட்டையை சுத்திக்கிட்டே இருந்தேன். சிங்கம் நினைச்சு ஓ இவனுக்கு கண்ணு தெரியும் போலன்னு உட்காந்துக்கிட்டே இருந்துச்சு பேசாம. அப்படி சீமான் இருட்டுல சாட்டையை சொடுக்கிட்டே இருக்காரு. அந்த நாக்காளியில உட்கா முக்காலில் உட்காந்துருக்க சிங்கம், அது நம்ம ரொம்ப நாளா முக்காலில் உட்கார வச்ச குருமூர்த்தி.
அதுக்கு தெரியாது, இந்த மாஸ்டருக்கு கண்ணு தெரியாது, அது சும்மா சாட்டை சுத்துறான் எல்லா பக்கமும் லெப்ட் அண்ட் ரைட்லன்னு. எனக்கு என்ன இது ஒரு கூடுதல் மகிழ்ச்சி அப்படின்னா, தொடர்ச்சியாக மதுரையில் வந்து என்னுடைய கல்லூரி காலத்தில் எந்த வேறுபாடுமின்றி கூட்டம் கேட்டு கூட்டம் கேட்டு வளர்ந்தவன் நான். பொதுவாகவே பேசுனா மதுரைக்காரங்க அதிகமாக வாயை பார்ப்போம். யாராவது ரெண்டு பேர் பேசினா இன்னும் வாயை பார்ப்பான். நீங்கள் தமிழ்நாட்டிலேயே மதுரைக்கு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, ரோட்டில் யாராவது நாலு பேர் சத்தமாக பேசினா சுற்றி நாற்பது பேர் நின்றுவான், என்னமோ முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்காங்க கேட்டு போவோம் அதுக்கப்புறமா அப்படின்னு. அப்படி எந்த கட்சி வேறுபாடும் இல்லாமல் வந்து கலைஞருடைய கூட்டத்திற்கு போய் மறுவாரமே வந்து தாவண்ணா பாண்டியன் கூட்டத்துக்கு போய், அதுக்கு அடுத்த வாரம் வந்து ஆர்எஸ்எஸ்ல ராமகோபாலன் பேசுகிற கூட்டத்துக்கு போய், அதுக்கு அடுத்த வாரம் ராமகோபாலன் கூட்டத்துக்கு நான் போயிருக்கேன். நான் தலையில் என்ன எனக்கு இந்த கெட்ட பேர் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், யாரா ஒருத்தர் தலையில துணியை சுற்றி துணியை சுத்திட்டு உட்காந்து பேசுறாருன்னு. அப்படி எல்லா கூட்டங்களும் மாறி மாறி போய் கேட்டு, அதுவும் நேரு ஆலால சுந்தர விநாயகர் கோயில்னு கோயில் இருக்கு, வடக்கு மாசிதி மேல மாசி சந்திப்பு. அந்த சந்திப்புல தான் எல்லா பெரும் கூட்டங்களும் நடக்கும். அத்தனை கூட்டத்துக்கும் போயிருக்கேன். ரஜினிகாந்த் அவர்கள் முத முதல்ல லெகர் பெப் பெப்சின்னு ஒரு குளிர்பானத்தை வந்து திருச்சியினுடைய எம்பி அடைக்கலராஜ் அவர்கள் வந்து ஏஜென்சி எடுத்திருந்தாரு. அப்படிங்கிறனால அந்த ஏஜென்சிக்கு வந்து வெளியிட்டு வந்து அதே இடத்துக்கு தான் வந்தாரு. அப்பதான் முத முதல்ல ரஜினிகாந்துடைய அரசியல் பயணம் தொடங்கியது. அவ்வளவு பெரிய கூட்டத்தை ரஜினிகாந்த் நேரடியாக பார்த்ததில்லை. அந்த கூட்டத்தை பார்த்துட்டு நம்ம அரசியல் வந்துடலாம் போல கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் தன் ரசிகர்களை காக்க வச்ச ரஜினிகாந்த் தொடங்கிய இடமும் மேலமாசி வீதி வடக்கு மாசி சந்திப்பு தான். அப்படி அவ்வளவு இடத்துல போய் கூட்டம் கேட்டிருக்கேன். எதற்காக அப்படி கூட்டம் எல்லா கட்சி கூட்டமும் கேட்பது அப்படின்னா, ஒரு கட்சி கூட்டத்தில் கேட்டதுக்கு மறு கட்சி கூட்டத்தில் பதில் இருக்கும். அப்படி இன்னைக்கு இவ்வளவு பெருந்திரளா இவர்களெல்லாம் வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு வந்து காரணம் திராவிட மாணவர் பேரவை இல்லை. இந்த கூட்டம் இவ்வளவு திரளா இங்க வந்திருக்க காரணம் சீமான் தான். எனக்கு நல்லா தெரியும், இந்த கூட்டத்துல பாதி கூட்டம் இந்த சீமானுக்கு வந்திருப்பீங்கன்னு. சரி, அவர் என்ன நம்புறாருன்னா, நமக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கே, இந்த கூட்டம் பூரா நம்ம பேசுறதை கேட்டு நம்புது போல நினைச்சா நம்புறது இல்ல, நீ எல்லாம் ஒரு ஆளு பேசிக்கிட்டு இருக்க பேசு அப்படின்னு பாக்குறது. அது நேத்து இவ்வளவு பேச்சு பேசினதுக்கு அப்புறமும் இஸ்லாமிய பெருமக்கள் எவ்வளவு பேர் கூடி வந்து நின்று உட்கார்ந்து இருக்கிறது இருக்கு இல்லையா? நீங்க பழனி பாபாவை இவ்வளவு ஆதரிச்சு பேசுறாரு சீமான். சீமான் பேசுறது உண்மைனா இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க கூட வரக்கூடாது. ஆமா ஆமாப்பா, சீமான் வந்து நம்ம கண்ணை திறந்துட்டாருப்பா, நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கணும்ல. ஒரு அம்மா புர்கா போட்டு முக்கால் மணி நேரமா நின்று என்ன பேசுறாங்க கேட்டு போயிடும் வந்திருக்குல்ல, அதுதான் என்னுடைய சிறப்பு. நீங்க பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி ஒரு அம்மா புள்ளையோட பரவாயில்லன்னு என்னன்னா, அந்த அம்மாவுக்கு என்னன்னா, ஏன் எனக்கு அந்த அம்மா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு புள்ளையோட என்னன்னா, இந்த புள்ள நாளைக்கு தப்பான பேச்சை கேட்டு எங்கேயும் போயிடக்கூடாது, இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து வச்சுக்கோன்னு புள்ளைய தூக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். நான் ஏன் வந்து அப்படி ஆனேன் அப்படின்னா, அண்ணன் சுபவீ ஏன் அப்படி ஆனார்னா, அவர் அறியாத பருவத்துல அவருடைய தந்தை ராமசுப்பையா அவர் கையை பிடிச்சி கூட்டிட்டு கூட்டம் கேட்க போனப்போ புரிஞ்சிருக்குமா அவருக்கு? ஆனா நம்ம அப்பச்சி கூட்டு போறாரு, நம்ம அப்பா கூட்டு போறாரு, அப்ப நம்ம அதை போய் கேட்கணும், போய் நின்று கொஞ்சம் கொஞ்சமா ஏறுவது. அதனாலதான் திராவிட கழக மாநாடு எல்லாமே குடும்பங்கள் சந்திக்கும் மாநாடாக நடந்தது.
நீங்க நினைச்சு பாருங்க, பெரியார் நடத்தின கூட்டத்துல பாலூட்டும் தாய்மார்களுக்கு தனியா ஒரு இடம் ஒதுக்கி வச்சிருந்திருப்பாருன்னா எவ்வளவு கைப்புள்ளையோட பெண்கள் வந்திருப்பாங்கன்னு. நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி கடப்பாறை யாருன்னா இவர் தான் கடப்பாறை நரல, சீமான் தான் கடப்பாறை. அது பிராமண கடப்பாறை கிடையாது, அது பிராமண, அது வரிசை எல்லாம் பல கடப்பாறைகள் அங்க பல்குத்துற குச்சியாயிருச்சு. நம்ம கிழவனுக்கு பல்குத்துற குச்சி தான் இந்த சீமான்கிற கடப்பாறையும். வாப்பா வாப்பா தொண்ணூத்தி மூணு வயசு வரை கசாப்பை சாப்பிட்டு வச்சிருக்கேன், பல்லு குழிக்குள்ள ஏகப்பட்டது மாட்டிருக்கு, இந்த கடப்பாறையை வச்சு நம்புவோம் நம்பிடுவார் அவரு. அவரு அப்படி ஒரு பெரும் கூட்டம் வந்து இவர்கள் வந்து எப்படி இவர்களை வீழ்த்துவது என்று தெரியாமல் இருந்த பொழுது மீண்டும் மீண்டும் வந்து யாரோ ஒருத்தனை வச்சு கிளப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் இறந்து இந்த கூட்டம் நடக்கும்போது இந்த கூட்டத்தை பத்தி அண்ணன் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து எனக்கு பேசினாங்க.